அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது தேவைகள் பூர்த்தியாக திருக்குரான்லையும் ஹதீஸ்கள்லையும் சிறப்பித்து கூறப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த தொழுகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தொழுகையை பற்றி நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. இன்னும் நம்முடைய தேவைகள் பூர்த்தியாக இதை விட ஒரு சிறந்த ஒரு அமலை நம்மால் தேடி பிடிக்கவே முடியாது. ஆனால் இன்றைக்கு நம்ம நிறைய அமல்கள் நம்ம செய்கிறோம், நிறைய திக்ருகள் ஓதுறோம். ஆனால் இந்த ஒரு தொழுகையை மட்டும் நம்ம தொழறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு தொழுகையை மட்டும் நீங்கள் தொழுவதற்கு நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். அதுதான் தஹஜ்ஜத் தொழுகை. இந்த தஹஜ்ஜத் தொழுகையை நீங்கள் 40 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் நிறைவேற்றுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நடக்கக்கூடிய அதிசயங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் இந்த தஹஜ்ஜத் தொழுகையை பற்றிய ஏராளமான ஹதீஸ்கள் உள்ளது. அதில் நம்ம சில முக்கியமான ஹதீஸ்களை மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவில் தொழும் தொழுகையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சலாமை பரப்புங்கள், ஏழைகளுக்கு உணவளியுங்கள், மக்கள் தூங்கும்போது தொழுங்கள், இதனால் சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த இரண்டு ஹதீஸ்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை தஹஜ்ஜத் தொழுகை தான். அடுத்தது இந்த தொழுகை நம்ம தொழுதோம் அப்படின்னா, அதாவது இரவில் எல்லோரும் தூங்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம இந்த தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதா சொர்க்கம் நமக்கு கிடைக்குது. மற்றொரு ஹதீஸ், நிச்சயமாக இரவில் ஒரு நேரம் உண்டு, ஒரு முஸ்லிமான மனிதர் சரியாக இந்த நேரத்தில் இம்மை மறுமை தொடர்பான எந்த நன்மையை வேண்டினாலும் அதை இறைவன் அவருக்கு வழங்காமல் இருப்பதில்லை. இது ஒவ்வொரு இரவிலும் நடக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த தஹஜ்ஜத் தொழுகையை நம்ம தொழுது நம்ம இந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் ஒருபோதும் மறுக்கவே மாட்டான். இம்மை மறுமை தொடர்பான எந்த தேவையை நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் நிச்சயமாக அந்த ரப்பு நமக்கு கபூலாக்கி தருவான். மற்றொரு ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமது இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கின்றேன், யாரேனும் என்னிடம் கேட்டால் நான் அவருக்கு கொடுக்கின்றேன், யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதாவது இந்த நேரத்தில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தான் அல்லாஹ் கீழ்வானத்தில் இறங்கி வந்து என்கிட்ட யாராவது கேட்குறீங்களா, நீங்கள் கேளுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான்.
இந்த நேரத்தில் இம்மை மறுமை தொடர்பான எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு அதை கபூலாக்கி தருவான். நம்ம பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு மன்னிப்பை வழங்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த நேரத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் பயன்படுத்திக்கணும். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள் இருக்குது. அது எல்லாமே நமக்கு சரியாகணும், நம்ம விரும்பக்கூடியது நமக்கு கிடைக்கணும், நமக்கு ஆறுதல் கிடைக்கணும், நம்முடைய கஷ்டங்கள் தீரணும், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு மாறிடணும், இன்னும் நம்முடைய தலையெழுத்தே நமக்கு மாறணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு தஹஜ்ஜத்துடைய நேரத்தை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த ஒரு தஹஜ்ஜத் தொழுகையை தொடர்ந்து 40 நாட்கள் நீங்கள் தொழுது பாருங்கள், அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவீங்க. அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா இது என்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்ச ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு மாற்றி கொடுத்தான். இந்த தஹஜ்ஜத் தொழுகை என்னோட வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவையுடையவங்க, நடக்காத இந்த விஷயம் மாற போகிறது கிடையாது, இன்னும் என்னோட தலையெழுத்து மாறாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த ஒரு தஹஜ்ஜத்துடைய தொழுகையை மட்டும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள். தொடர்ந்து 40 நாட்கள் நீங்கள் கடைப்பிடிங்க. அதுவும் பெண்களாக இருக்கும்போது 40 நாட்கள் எப்படி தொடர்ந்து கடைப்பிடிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஏன்னா தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நீங்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்ததுன்னா கூட நீங்கள் எழுந்து நீங்கள் திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் இல்லாத நிறைய சக்தி மிகுந்த திக்ருகள் இருக்குது. அந்த திக்ருகளை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. ஏன்னா அந்த நேரம் அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய நேரம் தான். நம்ம அமல்களை விடவும் அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு பேசலாம், கேட்கலாம். இன்னும் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளையுமே அல்லாஹ்விடத்தில் சொல்லலாம். ஏன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லோருக்கிட்டையுமே நம்முடைய கவலைகளை நம்ம ஷேர் பண்ணக்கூடியவங்களாக தான் இருப்போம். ஆனால் அதனால் நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் நம்ம யாருக்கிட்ட எந்த நேரத்தில் நம்ம சொன்னால் நமக்கு தீர்வு கிடைக்குமோ அதை நம்ம சரியாக கடைப்பிடிச்சாலே நமக்கு போதுமானது. அதுதான் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம், அல்லாஹுவே இறங்கி வந்து நமக்கு பதில் கொடுக்கக்கூடிய இந்த நேரம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி நம்முடைய துஆக்கள் அனைத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கலாம். இன்னும் நமக்கு ஏதாவது லட்சியங்கள் இருந்தது, கனவுகள் இருந்தது, ஆசைகள் இருக்குது, விருப்பங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் விதியில் இல்லாத ஒரு தேவையை கேட்டால் கூட அல்லாஹ் கொடுத்துருவான். ஏன்னா நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வலிமை எதற்கு இருக்குது அப்படின்னா நம்முடைய துஆவிற்கு இருக்குது.
எனவே இந்த நேரத்தில் அல்லாஹ்வே இறங்கி வந்து நீங்கள் கேளுங்க, நீங்கள் என்ன கேட்டாலும் நான் தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. நிச்சயமாக அது இரு உலகிலுமே நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா இந்த தஹஜத்தினுடைய நேரத்தில் நம்ம தொழுகிறதுக்கு அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை நமக்கு கொடுக்குறான். இன்னும் சொர்க்கத்தையே நமக்கு கொடுக்குறான். இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? இன்னும் நிறைய பேர் பல கவலைகளில் அதிக அளவு கடன்களோட கஷ்டப்படுறீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு தொழுகை மட்டும் நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சு அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களுடைய கடன் அது கோடி அளவு இருந்தாலும் சரி, கடலளவு மலையளவு இருந்தாலும் அல்லாஹ் அதை லேசாக்கி தருவான். உங்களுடைய பிரச்சனை அது எவ்வளவு பெருசாக இருந்தாலும் அல்லாஹ் லேசாக்குவான். இன்னும் உங்களுடைய நோய் அது எவ்வளவு தீவிரமாக இருந்தாலும் சரி, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஒரு நோயாக இருந்தாலும் அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா நிச்சயம் அது கபூலாகும். என்னுடைய வாழ்க்கையில் இந்த தொழுகை பல அதிசயங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய தேவைகளை அல்லாஹ் எனக்கு பூர்த்தியாக்கி தந்திருக்கான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த ஒரு தொழுகையை அனைவருமே கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் இந்த தொழுகை பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இதை எந்த நேரத்தில் தொழுகலாம், எத்தனை ரக்காத்துக்கள் தொழுகணும், இன்னும் இந்த தொழுகை தொழுதா எத்தனை சிறப்புகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகையினுடைய விளக்கங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க இதனுடைய கமெண்ட்டில் நான் அதை பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து அந்த தொழுகை நீங்கள் கடைபிடிங்க. அல்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த தஹஜ்ஜத் தொழுகையை தொடர்ந்து 40 நாட்கள் நீங்கள் கடைப்பிடிங்க. இடையில பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலும் அந்த நேரத்தில் எழுந்து நீங்கள் ஒழு செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் ஏதாவது சிறப்பு மிகுந்த திக்ரை ஓதுங்க. இன்னும் களிமாக்கள் நிறைய இருக்குது. தஹஜ்ஜத்தில் ஓதக்கூடிய களிமாக்களை எல்லாம் நம்ம எந்த நாள்லையும் நம்ம ஓதலாம். அந்த களிமாக்களை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. தொடர்ந்து இதே போல் 40 நாட்கள் இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க. நிச்சயம் 41வது நாள் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அல்லாஹ் நல்ல செய்தியை கொடுப்பான், நல்ல மாற்றத்தை கொடுப்பான். நிச்சயம் அந்த 40 நாட்களுக்குள்ளேயே உங்களுடைய தேவைகள் எல்லாமே கபூலாகி இருக்கும். இன்னும் இந்த தொழுகையானது நபி அவர்கள் வளமையாக தொழுதது, இன்னும் சஹாபாக்கள் வளமையாக தொழுதது. இந்த தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா இரு உலக வாழ்வுமே நமக்கு சிறப்பாக தான் இருக்கும். இன்னும் மறுமையில் நம்ம தான் வெற்றியாளர் அப்படின்னே சொல்லலாம். எனவே இரு உலகிலும் சிறந்ததை பெற்றுக்கொள்ள இந்த சிறப்பு மிகுந்த தொழுகையை வாழ்நாள் முழுவதும் தொழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள வேண்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.